ஷைத்தான் என்று ஒருவன் இருக்கிறான். யாரு? ஷைத்தான். இவன் இருக்கிறானே, சாதாரணமான ஆள் கிடையாது. நம்ம அவனை பார்க்க முடியாது, அவன் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னஹும் யரவுனஹு மின் ஹைஸு லா தரவுன். இந்த ஷைத்தான் யார்? நம்மை சோதிப்பதற்காக இறைவன் உருவாக்கிய ஒரு படைப்பு. தீமைகளை, அசிங்கங்களை, ஆபாசங்களை, ஒழுங்கீனங்களை மக்களுக்கு போதிக்கக்கூடியவன், கெட்ட வழியை காட்டக்கூடியவன், கெட்ட வழிக்கு தூண்டக்கூடியவன். சும்மா ஒரு சிகரெட்டு குடிச்சு பாடுறா, எல்லாரும் குடிக்கிறான், நம்ம ஒண்ணுதான்டா சும்மா குடிச்சு பாடுறாமா. எப்படி சும்மா ஒரு அரை கப்பு குடிச்சு பாரு, எல்லாரும் குடிக்கிறாங்க, இப்படி கையில சிகரெட்டை வச்சுக்கிட்டு பேசினாதான் பெரிய அறிவாளி அப்படிமா. தீமைகளுக்கு வழிகாட்டக்கூடியவன். ஆனா கழுத்தை பிடிச்சி தள்ள மாட்டான். நாளைக்கு மறுமையிலே வரும் பொழுது இறைவனுக்கு முன்னால் அந்த சைத்தானை எல்லாரும் போய் குறவலையை பிடிச்சுப்பாங்க. அல்லாஹ் படைத்த இறைவனே, இவன் தான் எங்களை வழிகெடுத்தான், பிடிச்சுக்கன்னு சொல்லி. அப்ப அவன் சொல்லுவான் மனிதர்களை பார்த்து, ஏண்டா கைவாளி பசங்களா, நானாடா உங்களை கழுத்தை பிடிச்சி சினிமா கொட்டைக்குள்ளார தள்ளுனேன், நானாடா சிகரெட் எடுத்து உங்க வாய்க்குள்ளார திணிச்சேன், நானாடா உங்களை இப்படி இப்படிலாம் செய்ய வச்சேன், சும்மா சொன்னேன். எப்படி எப்படி சொல்லுவான்? இல்லாந்தவுத்துக்கும் ஃபஸ்தஜப்தும் லீ, நான் என்ன செய்தேன்? சும்மா அப்படி போட்டு பார்த்து அப்படி காட்டுன உனக்கு, அவ்வளவுதான், செஞ்சதெல்லாம் நீதானே. ஃபலா தலூமுனி வலூமு அன்ஃபுஸக்கும், எனவே என்னை பழிக்காதே, என்னை ஏன் பழிக்கிறாய்? செய்தது நீ, உன்னையே பழித்துக்கொள். புரியுதுங்களா? இப்ப புரியுதா? இப்ப இந்த சைத்தான் இருக்கிறானே, அவன் நம்மளோட தொடர்பு கொள்றதுக்கு நமக்கு உள்ளார நம்ம நெஞ்சில ஒரு நப்சுன்னு ஒண்ணு இருக்கு. சொல்லுங்க, என்ன நப்ஸ்? இந்த நப்சுனா என்னன்னா ஒரு தீய ஆசை. அது அவன் அந்த சைத்தான் இந்த நப்சோட தொடர்பு கொண்டு உன் ஆளை கொஞ்சம் கிளப்பி விடு அப்படிமா. எப்படி உன் ஆள் தூங்கிக்கிட்டு இருக்கிறான், அவன் ஃப்ரெண்டு இப்ப சினிமா கொட்டைக்கு போக போறான், கொஞ்சம் எழுப்பி விட கிளப்பி விட அப்படிமா, நல்ல படம் போட்டுக்கிறான் அப்படின்னு கிளப்பி விடுவான். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ரெண்டு பேரும் கை கோத்துப்பாங்க. கடைசியில இவன் காசு போச்சு, இவனுடைய பணம் போச்சு, இவனுடைய நேரம் போச்சு, இவனுடைய அறிவு போச்சு, இவனுடைய ஒழுக்கம் போச்சு. நல்ல சிந்தனைக்கு பதிலாக கெட்ட சிந்தனை வந்து உட்கார்ந்து. புரியுதா? இப்ப நம்ம போவோம். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே,